உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வீட்லயே இல்ல நம்ம எளிமையாவே அஹ் இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சா குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
அதுக்கு ஒரு மூலிகை இருக்கு. அந்த மூலிகையை வந்து வ- வீட்டு வாசல்ல வந்து கட்டணும்.
ம்.
கட்டும்போது குலதெய்வம் வந்து
இந்த மூலிகைய அவங்க எப்படி யூஸ் பண்ணணும்?
மேல வாசப்படியில மூணு இடத்துல கட்டணும்.
ம்.
கட்டும்போது அது ஆட்டோமேட்டிக்கா அந்த குலதெய்வம் வந்து நமக்கு காட்சி கொடுக்கும்.
சோ எளிமையா சிம்பிளா ஆஹ் மாந்திரிக பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
இருக்கிறதுலயே அந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய ஆபத்துன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஸோ அதுக்கு வந்து சில மூலிகை இருக்கு. அந்த மூலிகையும் பிளஸ் வந்து ஒரு பிரேஸ்லெட் இருக்கு.
திருஷ்டி சுத்தி போடுறதுக்கு எந்த பொருள் பெர்ஃபெக்ட்?
மிளகால திருஷ்டி சுத்தி போடுவோம், கற்பூரத்துல போடுவோம். ஆனா அதுலயும் உங்களுக்கு வந்து தீராத திருஷ்டி வந்து கழியாது சிலது. அதுக்கு இல்லாம ஒரு மூலிகை இருக்கு.
இழந்த பொருளை திரும்பவும் மீட்டுறதுக்கோ இல்ல அதே பொருள் நம்ம கையை விட்டு போகாம இருக்கிறதுக்கோ ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
கட்டாயம் மீட்கிறதுக்கு ஒரு கோவிலும் இருக்கு.
ம்.
பிளஸ் வந்து நாங்க பரிகாரமும் செஞ்சு தரோம்.
எத்தனை நாள் கழிச்சு ரிசல்ட் தெரியும்?
ஃபர்ஸ்ட் டேல இருந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்குள்ளேயே ரிசல்ட்ஸ் கிடைச்சிரும்.
என்னோட வழக்கு சீக்கிரமா முடியறதுக்கு ஏதாவது டிப்?
அதுக்கு சில ஸ்லோகங்கள் இருக்கு. அதை கண்டினியூஸா படிச்சுட்டு அவங்க வந்து அந்த கோர்ட் வாசல்ல போய் நின்னாங்கன்னா
சேலரி கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் ஆச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
கண்டிப்பா ஒரு சின்னதா எந்திரம் இருக்கு.
ம்.
அதை வந்து அவங்க பாக்கெட்ல எப்பவுமே வச்சிருக்கணும். காலையிலயும் நைட்டும் அதை பார்த்துட்டே இருக்கணும் அந்த எந்திரம்ல.
கட்டி இருக்கக்கூடிய வீட்டுக்கு வாஸ்து பிரச்சனை அப்படின்னா அதற்கு இந்த எந்திரம் பயன்படுமா?
இந்த எந்திரம் வந்து வச்சுட்டீங்கன்னா அது வாஸ்து கோளாறு வந்து சரியாயிடும். வேற இடிக்க வேணாம், செய்ய வேணாம், எதுவுமே பண்ண வேணாம்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீலர் மற்றும் அஸ்ட்ராலஜர் ஹேமா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம அவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஸோ தொடர்ந்து நிறைய டிப்ஸ் எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில இன்னும் எங்களுடைய சந்தேகங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட குலதெய்வம் வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஜோதிடரை போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டுபிடிக்கிறதுக்கே சில நாட்கள் ஆகும், இல்ல சில வருடங்களாகும், மாதங்களாகும் அப்படின்னு சொல்றாங்க. வீட்லயே இல்ல நம்ம எளிமையாவே ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சா குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற ஏதாவது டிப்ஸ் இருக்கா மேம்?
குலதெய்வத்தை கட்டாயம் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு ஒரு மூலிகை இருக்கு. அந்த மூலிகையை வந்து வ- வீட்டு வாசல்ல வந்து கட்டணும்.
ம்.
கட்டும்போது குலதெய்வம் வந்து சாட்சாத் அப்படியே அஹ், அஹ், கண்ணுக்கு எதிரிலேயே வந்து நமக்கு காட்சி கொடுக்கும்.
ம்.
ஸோ ரொம்ப நாளா ரொம்ப பேர் வந்து குலதெய்வமே தெரியாம அவங்க மூதாதையர்கள் அப்படியே விட்டுருப்பாங்க. அவங்களுக்குமே ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் இருக்கும், எப்படி அப்படின்னு. ஒண்ணு கனவுல வரும், அப்படி இல்லைன்னா நேரடியா வந்து நமக்கு காட்சி கொடுக்கும்.
ம்.
ஸோ அந்த மூலிகை எங்ககிட்ட இருக்கு. ஸோ அதை வீட்டுல நீங்க வந்து கட்டி விட்டுட்டீங்கன்னா கட்டாயம் வந்து குலதெய்வத்தை வந்து உடனடியாவே தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே.
வச்ச ஒரு ரெண்டு மூணு நாள்லயே உங்களுக்கு காட்சி கொடுத்துரும். ஸோ இதெல்லாம் நாங்க அனுபவபூர்வமான உண்மை. இதை நாங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்கோம். அதுல எங்களுக்கு குலதெய்வம் வந்து ரொம்ப வருஷமா தெரியல, ஒரு டவுட் இருந்துட்டே இருந்தது. இப்ப ந-, நேரடியா கனவுலயே வந்து எங்களுக்கு தெரிஞ்சு இப்ப வந்து குலதெய்வத்தை குலதெய்வ பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு. இப்போ
ஓகே. சோ அந்த மூலிகையோட பெயர் சொல்ல முடியுமா மேம்?
மூலிகையை வந்து அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா நாங்க அவங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
சில மூலிகையெல்லாம் சிலதெல்லாம் சீக்ரெட்ஸாக தான் இருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து வெளிப்படுத்த முடியாது.
ம். ம்.
அஹ் நிஜமாவே வந்து கடவுளோட அருள் இருக்கும்போது அவங்க தானா வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த டைம் வரும்போது அந்த குலதெய்வத்தை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணி அவங்க அதை பெற முடியும்.
ஓகே. சோ இந்த மூலிகைய அவங்க எப்படி யூஸ் பண்ணணும்? வீட்டு வாசல்ல வைக்கணுமா, இல்ல அவங்களுடைய பூஜை அறையில வைக்கணுமா, இல்ல அவங்க ஏதாவது பர்ஸ்ல அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கணுமா?
பர்ஸ்ல எல்லாம் வைக்க வேண்டாம். வீட்டு நில வாசப்படியில அவங்க கட்டணும். நாங்க கொடுக்குற மூலிகையை கட்டணும். கட்டினாங்கன்னா அது வந்து மூணு இடத்துல, நில வாசப்படியில மூணு இடத்துல கட்டணும்.
ம்.
கட்டும் போது அது ஆட்டோமேட்டிக்கா அந்த குலதெய்வம் வந்து நமக்கு காட்சி கொடுக்கும்.
Okay ma'am. So அடுத்ததா அந்த மாந்திரிகம் ரிலேட்டடா வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து நிறைய பேர் சந்திச்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து பொருளாதார கஷ்டம் இல்ல அது அடிக்கடி நோய்வாய்கள் ஏற்படுது அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒரு மாந்திரிகத்தை நாங்க போனோம் அப்படின்னா அதிகமான செலவுகள் ஆகுது எங்களுக்கு, அந்த அளவுக்கு நாங்க செலவு பண்றதுக்கு வசதி இல்லாதவங்க. சோ எளிமையா சிம்பிளா ஆஹ் மாந்திரிக பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
கட்டாயம் இருக்கு. இந்த செய்வினையால பாதிக்கப்படுறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அப்படி காலையில எழுந்த உடனே பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. சிலர் பேய் பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்.
வேலைகள் செய்ய முடியாது. அதாவது எங்கேயாவது வெளியில போயிருப்பாங்க, அவங்களுக்கு கண் திருஷ்டியா இருக்கும். ஆனா அந்த கண் திருஷ்டியை அவங்களால சொல்ல முடியாது. அது வந்து பணமா இருக்கலாம், இல்ல உடல் ரீதியா அவங்கள பாடப்படுத்தும். இது வந்து எப்படி வந்து நமக்கு நல்லது இருக்கோ அதே மாதிரி தீயதும் கண்டிப்பா இருக்கு இந்த பூமியில.
ம்.
அப்படி இருக்கச்ச எங்கேயாவது வெளியில போகும்போது அந்த மாதிரி ஒரு பிளாக் மேஜிக் ஏதாவது மிதிச்சுட்டு வருவாங்க.
ஓகே.
ரொம்ப சோம்பலா இருப்பாங்க, எந்த வேலையும் செய்ய பிடிக்காது, வெளியில போக மாட்டாங்க. அஹ் அஹ் ஒரு மாதிரி ஒரு சோர்வு நிலையிலேயே இருப்பாங்க. பணம் போய் கேட்டாங்கன்னா எந்த இடத்துலயும் கிடைக்காது, வேலை செய்ய மாட்டாங்க.
ம்.
எல்லா இடத்துலயுமே அவங்களுக்கு ஒரு தடங்கலாவே இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ ஈஸியாக கண்டுபிடிச்செல்லாம் அவங்களுக்கு வந்து பிளாக் மேஜிக்கு ஏதோ யாரோ ஏதோ ஒன்று மிதிச்சிருப்பாங்க, இல்லை யாரோ கண் பார்வை அவங்களுக்கு பட்டிருக்கும்.
ஓ. ஆ ஓகே.
அதாவது இருக்கிறதுலே அந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய ஆபத்துன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அதுல ஒரு நாள் அப்படி கண் திருஷ்டி ஆச்சுன்னா அடுத்த நாள் அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது.
ம்.
ஸோ அதுக்கு வந்து சில மூலிகை இருக்கு. அந்த மூலிகையும் ப்ளஸ் வந்து ஒரு பிளே பிரேஸ்லெட் இருக்கு. ஸோ அதையும் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
அதை வந்து அவங்க வந்து மூலிகையை வந்து தீயில இட்டு அவங்க வந்து கொளுத்திடணும்.
ஓ.
அது வந்து சண்டே இல்லைன்னா ஃப்ரைடே அது மாதிரி செய்யும் போது அவங்களோட கண் திருஷ்டி எப்போவுமே ஒவ்வொரு வீட்லேயும், அதாவது வருஷத்துக்கோ இல்லை மாசத்துக்கோ கட்டாயம் கணபதி ஹோமம் அது மாதிரி பண்ணணும்.
ம். ம்.
அடுத்து வந்து இந்த மாதிரி திருஷ்டி கண்டிப்பாக சுற்றி போடணும் எங்கேயா வெளியில போனாங்கன்னா. இதெல்லாம் வந்து வேண்டாம், இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது முட்டாள்தனம் தான்.
ஓகே.
எப்போவுமே ஒரு ஒரு இடத்துக்கு போனோம் வந்தோம்னா எத்தனையோ பார்வை இருக்கும்.
ம்.
ஸோ அப்படி இருக்கச்ச நமக்கு அது வந்து கண் திருஷ்டியா மாறும். ஸோ அது மாதிரி பிள்ளைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், இல்லை அடிக்கடி நோய்வாய்ப்படுறது அப்படின்னு சொல்றீங்க, அது வந்து கர்மா சம்பந்தப்பட்டது.
ம். ஓ.
நோய்வாய்ப்படுறது அப்படிங்கிறது நிச்சயமா கர்மா சம்பந்தப்பட்டது. அது பெரிய பெரிய ஏன்னா ரொம்ப பெரிய பாவம் பண்ணியிருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து கேன்சரு, சுகரு அந்த மாதிரி. அப்போ நாங்களாம் வந்து அவ்வளோ பாவமே பண்ணலையே, அப்போ நாங்கள் பாவம் பண்ணவங்களா அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் பண்ணுவாங்க.
ம்.
அப்படி பண்ணாலும் இது வந்து நிச்சயமா வந்து கர்மா சம்மந்தப்பட்டது. அந்த கர்மாவை வந்து கிளென்ஸ் பண்ணிட்டு அதுலேருந்து அவங்க விடுதலை பெற முடியும்.
ஓகே. ஓ.
ஆனால் கண் திருஷ்டி மா அதாவது இந்த மாய மந்திரம், தந்திரம் இதெல்லாம் பண்ணி ஒவ்வொருத்தங்க அஃபெக்ட் ஆகுறது உண்மைதான். அதுக்கு நாங்கள் சில மூலிகைகள் கொடுக்குறோம். அந்த மூலிகையை அவங்க பயன்படுத்தினாங்கன்னா அதுலேருந்து முற்றிலுமா வெளியில வந்துருவாங்க.
ஓகே. சோ இந்த க கண் திருஷ்டிக்கு வந்து நீங்க எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்தீங்கன்னா கன்ஃபார்மா அந்த திஷ்டிக்கு சுத்தி போடுங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சிலருக்கு வந்து சூடம் வந்து சுத்தி போடுவாங்க திஷ்டிக்கு. அதோட அந்த பட்டை மிளகா வச்சு உப்பு வச்சு சுத்தி போடுவாங்க. சிலர் பூசணிக்காய் வந்து சுத்தி போடுவாங்க, தேங்காயில சுத்தி போடுவாங்க. எது ஒருத்தருக்கு இந்த சுத்தி போடுற திஷ்டி சுத்தி போடுறதுக்கு எந்த பொருள் பெர்ஃபெக்டாக உபயோகப்படும்?
நம்ம வந்து இந்த மிளகால திருஷ்டி சுத்தி போடுவோம், கற்பூரத்துல போடுவோம். ஆனா அதுலயும் உங்களுக்கு வந்து தீராத திருஷ்டி வந்து கழியாது சிலது. அதுக்கு இல்லாம ஒரு மூலிகை இருக்கு. அந்த மூலிகையை தான் நாங்க தரோம்னு சொல்றோம்.
ஓகே.
எங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு ஒரு மூலிகையும் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி மூலிகை வந்து யூஸ் ஆகுது.
ஓகே.
அப்ப அவங்க அந்த கஷ்டத்துல இருந்து விடுதலை வந்துடுறாங்க, நல்லபடியா ஆகி வெளியில வந்துடுறாங்க.
ம்.
ஸோ இப்போ நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கும் சில மூலிகை இருக்கு.
ம்.
அதை வச்சு நாங்கள் வந்து healing எல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட உடல்நிலையே சரியாயிடுது.
ஓகே.
அப்போ டாக்டர்கிட்ட போக வேண்டாமா அப்படின்லாம் கேட்டால் டாக்டர்கிட்டையும் போகலாம். ஆனாலும் அதுக்குரிய ரைட்டான மெடிசன் அவங்களுக்கு கிடைச்சி அதுலேருந்து அவங்க வெளியில வருவாங்க.
ஆ.
ப்ளஸ் நாங்கள் healing கும் பண்ணி கொடுப்போம்.
ஓகே. சோ ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு உழைச்ச ஒரு பொருளை வந்து நாம சேர்க்கணும் இல்ல வாங்கணும் அப்படின்னு நினைச்சுதான் தங்கமோ இல்ல ஒரு இடமோ வந்து வாங்கியிருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக நகை வந்து வாங்கின நகை வந்து அடகு கடைக்கு போயிடும், அது ஏலத்துக்கு போயிடும். ஒரே மாதிரி ஒரு சொத்து வந்து விற்கிற மாதிரியான சூழ்நிலைகளும் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு வண்டி வாகனம் வாங்கினாலும் அதுவும் ஏதாவது ஒரு விஷயத்துல இழக்கிற ஒரு நேர். இழந்த பொருளை திரும்பவும் மீட்டுறதுக்கோ இல்ல அதே பொருள் நம்ம கையை விட்டு போகாம இருக்கிறதுக்கோ ஏதாவது டிப்ஸ் இருக்கா மேம்?
கட்டாயம் இருக்கு. இழந்த பொருட்கள்னா அது வந்து வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல உடல்நிலை சரியா இருந்து அது முன்னாடி ரொம்ப நல்லா இருந்தேன் மேடம், இப்ப நல்லாவே இல்லை, முன்னாடி இருந்த இதெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா அந்த இளமையை திரும்பி கொண்டு வர முடியும்.
ம்.
ப்ளஸ் வந்து நிலம் எல்லாம் நிலம் சார்ந்ததெல்லாம் இருக்கும்.
ஆ.
ஸோ அதை இழந்திருப்பாங்க, வாழ்க்கையை இழந்திருப்பாங்க. அதாவது பொன் பொருள், ஆடை ஆபரணம், அந்த மாதிரி பதவி பட்டம், அந்த மாதிரி வெற்றி பெற முடியல அப்படின்னு நிறைய இழந்திருப்பாங்க.
ம். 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 ஓ.
முன்னாடி ரொம்ப நல்லா இருந்தேன், இப்போ வந்து ஏதோ காரணத்தினால எங்களோட எல்லா சொத்துமே போயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்க ரொம்ப கீழ் நிலையில வந்துட்டோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இழந்த பொருளை வந்து கட்டாயம் மீட்கிறதுக்கு ஒரு கோவிலும் இருக்கு.
ம். ம். ம்.
ப்ளஸ் வந்து நாங்க பரிகாரமும் செஞ்சு தரோம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு மூலிகையும் இருக்கு.
ம்.
அந்த இழந்த பொருளை அத்தனையும் இப்ப நகையை வந்து அடகு போயிட்டே இருக்குன்னு வைங்களேன், இப்ப அதுக்கு ஒரு மூ ரெண்டு மூலிகை இருக்கு. அந்த ரெண்டு மூலிகையை வச்சு அதை வந்து நீங்க பூஜை பண்ணிட்டே வந்தீங்கன்னா கட்டாயம் அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் கண் கண்ட உண்மை.
ம். ஓ.
அது வந்து எல்லா, அதாவது ஒரு நூறு சவரன் நகை வச்சிருக்கீங்கன்னா அதை எடுக்கவே முடியலன்னா கட்டாயம் நீங்க எண்ணி ஒரு இருபது நாள்ல எடுத்துருவீங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு அந்த மூலிகை வேலை செய்யும்.
ஓகே.
அதுக்கு சில மந்திரங்கள் இருக்கு. ஸோ அந்த மந்திரங்கள் சொல்லி அந்த மூலிகையை வச்சு நீங்க யூஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா கட்டாயம் அந்த அடகு போன நகைகளை நீங்க மீட்டுடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பி ஜென்மத்துக்கும் அந்த நகை வந்து திரும்பி அடகுக்கு போகாது.
ஓகே.
ஒரு வாட்டி எடுத்துட்டீங்கன்னா எப்பவுமே அடகு கடையிலேருந்து வந்தா திருப்பி திருப்பி போயிட்டு இருக்கோம் இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் போகாது. இது எப்பவுமே வந்து நிரந்தரமா உங்க வீட்லயே தங்கிடும் நகைகள்லாம்.
ஓகே.
ஸோ அதுக்கு வந்து மூலிகை இருக்கு, ரெண்டு மூலிகை இருக்கு. அதை வச்சு இது பண்ணீங்கன்னா கட்டாயம் அந்த அடகு நகைகள்லாம் மீட்டுடலாம்.
ம்.
இழந்த வாழ்க்கை, இழந்த பொருள், பணம், பதவி, பட்டம் இதெல்லாம் வந்து பரிகாரம் செஞ்சு கோவில்ல ஒரு கோவில் போக சொல்லிட்டு ப்ளஸ் ஒரு நீர்நிலையில நாங்கள் நீராட சொல்லுவோம்.
ம்.
ஸோ அப்படி இருக்கச்ச இழந்த ப பொருள்லாம் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. சோ பொதுவா நம்ம பரிகாரம் இல்ல ஏதாவது ஒரு டிப்ஸ் நம்ம செய்யறோம், ரெமெடி செய்யறோம் அப்படின்னா, நான் அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செஞ்சிருக்கேன், ஆனா அதற்கான பலன் வந்து எனக்கு உடனே கிடைக்கல அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் எனக்கு அது உடனே பலன் வேணும் அப்படின்னு கிடைப்பாங்க. இப்ப நீங்க சொல்லக்கூடிய டிப்ஸுக்கு வந்து அவங்களுக்கு எத்தனை நாள் கழிச்சு ரிசல்ட் தெரியும்?
அதாவது ஃபர்ஸ்ட் டேலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்குள்ளேயே ரிசல்ட்ஸ் கிடச்சிரும். அதாவது பலனே கிடைக்கல, அதாவது நம்ம ஒரு இடத்துல ஒரு பணத்தை கொடுத்துட்டோம், அந்த இடத்துல இருந்து நமக்கு பணமே திரும்பி வரல எத்தனை வாட்டி போய் கேட்டாலும் தரமாட்டுறாங்க அப்படி சொன்னா அது கர்மா சம்பந்தப்பட்டது.
ம்.
அதாவது போன ஜென்மத்துல இவங்க அவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கியிருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த கடனை வந்து தீர்க்கறதுக்காக தான் இறைவன் இந்த இடத்துலயே படைச்சிருப்பாரு அவங்கள.
ம்.
ஆனா அது அவங்களுக்கு புரியாது.
ம்.
ஸோ இந்த கர்மாவை எப்படி கழிக்கிறது அப்படின் போது அதாவது அவங்க இப்ப நம்ம ஒரு பணம் வந்து ஒருத்தங்க கிட்ட கொண்டு வாங்குறோம். வாங்கும்போது அவங்க திருப்பியே தரல அப்படின்னா இவங்க அந்த ஜென்மத்துல தர வேண்டியதா இருக்கும். ஸோ அதை வந்து இந்த ஜென்மத்துல அவங்க கொடுத்து கடன் அடைக்கிறாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்குரிய ஹெல்ப் வந்து வேற விதமா வேற இடத்துல இருந்து தான் கிடைக்குமே தவிர அதே இடத்துல இருந்து வரும் அப்படிங்கிறது நிச்சயம் இல்லை.
ஓகே.
ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கணும். அவங்க புரிஞ்சுக்காம நான் இவ்வளோ கொடுத்தேன் இவ்வளோ கொடுத்தேன் அப்படின்னு சொன்னா கட்டாயம் நம்ம வந்து பிறப்பெடுத்து வந்ததே கர்மா, அதாவது போன ஜென்ம பண்ண கர்மா.
ம்.
ஸோ அதோட தொடர்ச்சியில தான் நம்ம இந்த இடத்துல இருக்கோம் இந்த பூமியில.
ம். ஓகே.
ஸோ அது போக போக அவங்களே உணருவாங்க.
ம்.
ஆனா அதுக்கு தான் இழந்த பொருளை மீட்கிறதுக்கு கடவுள் இருக்காரு, அதை மீட்டு கொடுப்பாரு.
ஓகே.
அதுக்கு தான் நாங்க வந்து பரிகாரம் செஞ்சு கொடுக்குறோம். அப்படி கொடுக்கறச்சே அவங்களுக்கு அந்த இழந்த வாழ்க்கையும் பொருள் எது வேற விதமா எப்படியோ வந்து அவங்களுக்கு சேர்ந்து நல்வாழ்வு வாழ்வாங்க.
Okay ma'am. So அதுவா ஒரு சிலருக்கு வந்து இந்த கோர்ட்ல வந்து வழக்குகள் வந்து நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஆஹ் கிட்டத்தட்ட என்னோட வழக்கு வந்து அஞ்சு வருஷமா ஆறு வருஷம் பத்து வருஷமா போகுது. என்னோட வழக்கு சீக்கிரமா முடியறதுக்கு ஏதாவது டிப் டிப்ஸ் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அதுக்கு சில ஸ்லோகங்கள் இருக்கு. அதை கண்டினியூஸா படிச்சுட்டு அவங்க வந்து அந்த கோர்ட் வாசல்ல போய் நின்னாங்கன்னா அவங்களுக்கு அதாவது அவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும் உண்மையா இருக்கிற பட்சத்துல.
ம். ஓகே.
ஸோ வழக்கு சம்பந்தமா எது இருந்தாலும் அதுக்கும் சில மூ எல்லாமே நாங்கள் மூலிகை கொண்டு தான் இது பண்றது. ஏன்னா தாத்தா சித்தர் இல்லையா, ஸோ அவங்க வந்து எழுதி வச்சிருக்க அந்த குறிப்புல வந்து நிறைய இருக்கு.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி மூலிகையை நாங்கள் யூஸ் பண்ணி அவங்களுக்குலாம் கொடுக்கும்போது நிறைய பேர் அந்த கோர்ட்டு விவகாரங்கள்லேருந்து ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம், அவங்க ஜெயிச்சு வந்திருக்காங்க. இப்போ இப்போ நிறைய லேடிஸ் வந்து டைவர்ஸ் கேஸ் அப்படிலாம் போய் கோர்ட்டில் போய் நின்றுட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு செட்டில்மெண்ட்டே ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பரிகாரம் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
அது அந்த பரிகாரம் எப்படி நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து சில ஸ்லோகம் இருக்குது.
ம்.
ப்ளஸ் வந்து அவங்களோட ஜாதகம் பார்ப்போம்.
ம்.
அந்த ஜாதகத்தில் அவங்க எப்போ முடியும் என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக சொல்லிடுவோம் நாங்கள்.
ஓகே.
ஸோ அதுக்குரிய ரெமடியும் நாங்கள் வந்து கொடுத்துருவோம். அது அது மூலிகை கொண்டு தான் அது கட்டாயம்.
ம்.
அதுவும் கோர்ட்டு கேஸு வித்தின் ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே அவங்களுக்கு முடிஞ்சிருக்கு. இப்போ டைவர்ஸ் கேஸ் எல்லாம் அப்ளை பண்ணி போகிறாங்கன்னா சேர்ந்து சே சேர்த்து வச்சிருக்கோம், சேர்ந்து இருக்கிறாங்க.
ம். ஓகே.
நான் கண்டிப்பாக அவங்களோட வாழவே மாட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க எல்லாமே இப்போ சேர்ந்து குழந்தையோட இப்போ இருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ அப்போ வந்து ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு மீண்டும் கிடைச்சி அவங்களும் நல்லா தான் இருக்காங்க.
ம். ஓகே. சோ பொதுவா இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது எந்த ஒரு மனிதனுக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் நினைப்பாங்க. ஆனா எதிர்பாராத விதமாக கடன் வந்து சேர்ந்துரும். இல்ல ஒருத்தர் பேங்க் லோன் நாங்க வாங்கியிருக்கோம் வீடு கட்டுறதுக்கோ இல்ல ஒரு பொருள் வாங்குறதுக்கோ அப்படின்னா அதை நீண்ட நாளாகவே அடைக்கிறதுக்காகவே ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அதற்கான காரணமும் தெரியாமல் இருக்கும். சோ இப்போ ஒரு பொருள் வந்து வாங்கினதுனாலயோ இல்ல ஒருத்தருக்கு கடன் அதிகமா இருக்கிறதுனாலயோ இதை வந்து என்னால சீக்கிரம் அடைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன டிப்ஸ் மேம்?
அதாவது கடன் வந்து கர்மா சம்பந்தது தான்.
ம்.
அதே திரும்பி அதே தான் சொல்றேன். ஸோ இந்த கடன் தீர்றதுக்கு வந்து சில நேரங்கள் இருக்கு, கால நேரம் இருக்கு.
ம்.
அந்த கால நேரங்கள்ல அவங்க வந்து அந்த கடனை தீர்க்கறதுக்கு அந்த டைமை யூஸ் பண்ணி அவங்க எவ்வளோ பணம் யாருக்கு கொடுக்கணுமோ அந்த டைம்ல கொண்டு போய் அவங்க கட்டினாங்கன்னா கட்டாயம் வந்து அந்த கடன்ல இருந்து வெளியில வருவாங்க.
ம்.
ப்ளஸ் கடன் தீர்றதுக்குன்னே சில கோவிலெல்லாம் இருக்கு, அங்க போய் சில பரிகாரங்கள் நாங்க செஞ்சு தரோம்.
ம். ம்.
அந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சு அங்க கொண்டு போய் அந்த கோவில்ல இது பண்ணாங்கன்னா கடன் எண்ணி ஒரே மாசத்துல தீர்ந்துரும்.
ம்.
அடுத்து இப்போ பேங்க் லோன் எல்லாம் வாங்க போறாங்க பாத்தீங்களா, அவங்க போறதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் லோனே கிடைக்கல, நிறைய வாட்டி போயிட்டு வந்துட்டோம், போற இடங்கள்லாம் தடங்களா இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு சில மூலிகை இருக்கு.
ம். ம். ஆ.
அந்த மூலிகையை வந்து வாயில அடைச்சிட்டு போயிட்டீங்கன்னா வைங்களேன், வாயிலையோ போட்டுட்டு ப்ளஸ் பேக்கெட்ல வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு லோனு சாங்ஷன் ஆயிடும்.
ம். ம். ம்.
போற காரியம் எல்லாத்துலயுமே வெற்றியா இருக்கும். அதுக்கு நாங்க வந்து ஒரு வசிய மைய தரோம், பணவசியம், அதாவது பண பண வசியத்துக்கு ஒரு மையம் ஒன்று தரோம்.
ம். ஓகே.
ஸோ அந்த மையை வச்சுட்டு ப்ளஸ் ஒரு மூலிகையும் தரோம். அந்த மூலிகையும் நீங்கள் பேக்கெட்டில் போட்டு போனீங்கன்னா போகிற காரியம் அத்தனையிலையும் வெற்றி வந்துடும்.
ஓ.
அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வியாபாரம் பண்ணும்போது அதாவது மக்களை ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்க மக்களை நம்ம வந்து கவர்ந்து இழுக்கணும். ஸோ அப்படி இருக்கச்ச தானே நம்மளோட வியாபாரம் வந்து ஜனம் கூடும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது காற்றாடி காயின்னு ஒன்று இருக்கு.
ஆ.
அந்த காற்றாடி காயை வந்து நம்ம தூக்கி போட்டோம்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகும்.
ம்.
நம்ம சின்ன வயசுல எல்லாம் விளையாடுவோம்ல காற்றாடிக்கு.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி அந்த காற்றாடி காயை வச்சு இன்னும் சில மூலிகையை சேர்த்து இந்த வியாபாரம் பண்ற இடத்துல நாங்கள் கொடுக்குற அந்த மூலிகையும் சேர்த்து நீங்க வியாபாரம் பண்ற இடத்துல நீங்க கொஞ்சம் கட்டினீங்கன்னா கட்டாயம் அங்க வந்து ஜனவசியம் ஏற்படும்.
ம். ம்.
அப்படி இருக்கச்ச உங்களுக்கு வியாபாரம் வந்து பெருகும். ஆஹ் உங்களுக்கு பண வரவுக்கு என்ன, நம்ம நிறைய சம்பாதிக்கணும் இல்லையா?
ஆ.
ஸோ அந்த சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து அமைஞ்சிரும். அதே மாதிரி இந்த பேங்க் லோனு கட்ட முடியாம, இஎம்ஐ கட்ட முடியாம இருக்கிறவங்களுக்கும் சில வசிய மூலிகைகள் இருக்கு.
ம்.
அதை வந்து நாங்க கொடுப்போம். அதை கொடுத்தாங்கன்னா அந்த கடன் வந்து அவங்களுக்கு தீர்ந்து போயிடுது தீர்ந்து போயிடுது.
ஓகே. சோ அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது தான் பல பேருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வந்து இவ்வளவு தூரம் நான் டிகிரி படிச்சிருக்கேன், எனக்கு வந்து ஒரு நல்ல ஜாப் அமையல, எனக்கு பிடித்த மாதிரியான வேலை அமையல அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஒர்க் பண்ற இடத்துல சேலரி எனக்கு ரொம்ப கம்மியா இருக்கு, எனக்கு ஒரு சேலரி கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் ஆச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்காங்க?
கண்டிப்பா ஒரு சின்னதா எந்திரம் இருக்கு.
ம்.
அதை வந்து அவங்க பாக்கெட்ல எப்பவுமே வச்சிருக்கணும். காலையிலயும் நைட்டும் அதை பார்த்துட்டே இருக்கணும். அந்த எந்திரம்ல பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த வியா அதாவது வேலைக்கு பிடிச்ச வேலையும் கிடைக்கும்.
ம்.
ப்ளஸ் வந்து இன்க்ரிமெண்ட்டு, பதவி, பட்டம் சொன்னேன் இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு மையம் இருக்கு.
ம்.
ப்ளஸ் வந்து இந்த மூலிகையும் இருக்கு. இது அந்த எந்திரமும் சின்னதா ஒரு ஒரு சின்ன சைஸ் ஒரு பாக்கெட்ல நம்ம பாஸ்போர்ட் சைஸ் எப்படி போட்டுட்டு போவோமோ அந்த அளவுக்கு ஒரு சின்னதாக எந்திரம் இருக்கு.
ஓகே. சோ பாக்கெட் சைஸ் எந்திரம்.
அதை பாக்கெட்லேயே வச்சுட்டே இருக்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய ஜனங்கள், அதாவது நீங்க யார்கிட்ட போய் பேச போறீங்களோ அவங்க உங்களுக்கு விஷயமா நீங்க நினைச்ச காரியம் நடத்தி கொடுப்பாங்க.
ம். ம். ஓகே.
அது அது போறதுக்கு முன்னாலேயே ஒரு சில டைமிங் அதெல்லாம் இருக்கு. நாங்கள் எங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணாங்கன்னா அது டைமு எல்லாமே சொல்லுவோம்.
ம்.
பெரிய பெரிய ப்ராஜெக்ட், பெரிய பெரிய இதுக்கெல்லாம் வந்து போகும்போது, சைனிங் பண்ண போகும்போது இந்த பேக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டு ப்ளஸ் மையம் அதை வச்சுட்டு போனாங்கன்னா கட்டாயம் அது சக்ஸஸ் ஆகிடும்.
ம். ஓகே. ஓகே.
அதே மாதிரி அந்த வாயில கொஞ்சம் ஒரு மூலிகை இருக்குது, அதையும் வாயில போட்டுட்டு போயிட்டாங்கன்னா அவங்க போகிற ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த வியாபாரம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பிஸ்னஸ் பர்சன்ஸ்க்கு இது வந்து இந்த மூலிகை வந்து கட்டாயம் யூஸ் ஆகும்.
ம். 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 இந்த பண விஷயத்துக்கு வந்து நீங்க மூலிகை சொல்லியிருந்தீங்க. வேற என்ன பொருள் மேம் கொடுப்பீங்க?
பண விஷயத்துக்கு வந்து ஜலதீபம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதாவது நாங்கள் வந்து லக்கி குபேர் லேம்புன்னு சொல்லுவோம். அது வந்து ரொம்ப ரொம்ப லக்கி. அது ஆக்சுவலாக அதை யூஸ் பண்ணுறவங்க வீட்டுக்கு போச்சுனாலே அது வந்து லக்கி தான்.
ம்.
அது ஒரு ப்ரீஷியஸான ஒரு திங்.
ஓகே. ம்.
அதாவது அது பஞ்சபூத தத்துவத்தில் இருக்கு அந்த விளக்கு. அதில் என்னன்னா அது வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் தானே பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதமும் அந்த விளக்குலேயே இருக்கும்.
ஆ.
எப்படின்னா ஒரு பவுல் நாங்கள் கொடுக்குறோம், அந்த நிலத்துல வைப்பீங்க.
ம்.
ஸோ அதுக்கு மேலே வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு நாங்கள் ஒரு இருபத்தி நாலு மூலிகை கலந்த ஆயில் ஒன்று இருக்குது நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது.
ஓகே. ம்.
ஸோ அந்த மூலிகை எண்ணெயே அதில் ஊற்றிடணும். அப்புறம் ஒரு திரி ஏற்றும் போது அது நெருப்பு.
ம்.
ஸோ நீர், நிலம், நெருப்பு, காற்று, காற்றுல எரியுறது, ஆகாயம்.
ஓகே.
ஸோ இந்த பஞ்சபூத தத்துவத்தில் இருக்கிறதுனால நீங்கள் அந்த விளக்கை ஏற்றும் போது அதில் வந்து நீங்கள் என்ன கோரிக்கை எடுத்து வீடு கட்டணும்னா வீடு கட்டலாம், குழந்தை வேணும் அப்படின்னு நினச்சி ப்ரே பண்ணிங்கன்னா கிடைக்கும்.
ம். ஓகே.
அடுத்து வேலை, இந்த மாதிரி நடந்திருக்கு நிறைய ஃபாரின் ஜாப்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கிடச்சிருக்கு.
ம். சோ அவங்களுக்கு தேவையானதை வேண்டிக்கணும். ம்.
என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் அந்த விளக்குல வந்து பேசிட்டீங்கன்னு வைங்களேன், கட்டாயம் அதில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும்.
ம்.
பஞ்சபூத விளக்கு அது பேர்.
ஓகே.
ஸோ அதில் அது வந்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா பயங்கரமான ஒரு லக்கி. அது
ஓகே. சோ இப்ப இந்த பஞ்சபூத விளக்குக்கு நீங்க இருபத்தி நாலு மூலிகை கொண்ட எ- எண்ணெய்களும் கொடுக்கறதா?
எண்ணெயும் கொடுத்துருவோம். அதில் வந்து நாங்கள் என்ன
ஓகே. எந்த நேரம் வந்து ஏற்றி எந்த நேரம் வேண்டிக்கணுங்கிறது ஏதாவது இருக்கா ஸ்பெசிபிக்?
நாங்கள் அந்த திரி கொடுக்குறோம் இல்லையா, அந்த திரி வந்து ஃப்ளோட்டிங் ஆகும்.
ம்.
ஸோ இப்போ அந்த திரி ஒரே ஒரு திரியை வந்து அந்த தண்ணி ஆயில் போட்டு ஏற்றும் போது ஃப்ளோட் ஆகும்.
ம். ம்.
அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் எரியும்.
ஓகே.
ஒரே ஒரு திரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து அந்த ஒரு பாக்ஸில் வந்து நூறு திரி கொடுப்போம்.
ம்.
அந்த மாதிரி கொடுக்கும்போது த்ரீ மந்த்ஸு அவங்க அந்த த்ரீ மந்த்ஸ் கன்டினியூஸாக அவங்க ஒரு வாட்டி ஏற்றிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த விளக்கை விட மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அங்கே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்.
ஓகே.
ஸோ அடுத்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த விளக்கு பார்க்கவும் அழகாக இருக்கும். ஸோ அது மாதிரி ஏற்றும் போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைச்சி அவங்களுக்கு வேண்டிய பண வரவு மெயினாக கிடைக்கும்.
ஓ
ப்ளஸ் எண்ணிய காரியங்கள் மீதே நிறைவேறும்.
ஓகே. இது இருபத்தி நான்கு இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கணுமா?
இந்த இந்த விளக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் எரியும்.
ம்.
காற்றுல வந்து அவ்வளோ அணையாது.
ம்.
வீட்டுக்குள்ளே வச்சுன்னா ஃப்ளோட் ஆகும்.
ம்.
காலையிலேருந்து நைட் வரலும் எரிய விட்டுருந்தீங்கன்னா வீட்டில் வந்து ஒரு ஒளி தானே, ஒளி இருக்கிறச்சு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே எந்த கெட்டதும் உள்ளுக்குள்ளே நுழையாது.
ஓகே.
அந்த மாதிரி.
ஓகே.
அதே மாதிரி அந்த நிலத்துக்கு நீங்கள் வீடு கட்டும் போது நிலம் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அப்போ வந்து ஒரு எந்திரம் இருக்குது.
ம். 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 ஓகே.
அந்த எந்திரம் வந்து ஸ்ரீ வைகுண்டத்தில் இருக்கிற மாதிரி என்னெல்லாம் சுகங்கள் எல்லாமே கிடைக்குமோ அத்தனை சுகங்களும் அந்த வீட்டுக்கு கிடைக்கும்.
ஓகே. ம்.
அந்த எந்திரம் வந்து வீட்டு வாசல்ல மாட்டி வைக்கணும். ஆனால் அது வந்து கோல்டில் தான் செய்யணும்.
ஓகே.
கோல்டில் செஞ்சு மாட்டும் போது அந்த வீடு வந்து சுபிக்ஷமாக ஆகும்.
ஓ.
அதாவது இது வந்து வாஸ்து பிரச்சனை உள்ள வீட்டுக்கு, இல்லை புதுசாக கட்ட போகிறவங்களுக்கு இந்த எந்திரம் வச்சு அவங்க வா வீடு கட்டினாங்கன்னா அது வந்து மூணு நாலு தலைமுறை தாண்டி வாழும் அந்த இடம்.
ஓகே. ம். ஓகே. சோ இப்ப ஏற்கனவே இருக்க கட்டி இருக்கக்கூடிய வீட்டுக்கு வாஸ்து பிரச்சனை அப்படின்னா அதற்கு இந்த எந்திரம் பயன்படுமா?
இந்த எந்திரம் வந்து வச்சிட்டிங்கன்னா அது வாஸ்து கோளாறு வந்து சரியாயிடும்.
ம்.
வேற இடிக்க வேணாம், செய்ய வேணாம், எதுவுமே பண்ண வேணாம்.
ம்.
இதை வந்து செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஸ்ரீ வைகுண்டத்தில் எப்படி இருக்கும் அந்த அளவு அத்தனையும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிரும் மகிழ்ச்சி.
ஓகே. ஓகே. சோ அதே மாதிரி இப்போ சொந்த வீடுக்கோ இல்ல கட்டிய வீட்டுக்கோ வந்து ஓகே இப்ப நம்ம வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா, நான் வாடகை வீட்டுல இருக்கேன், எங்க வீட்லயும் சில பிரச்சனைகள் இருக்கு, வாஸ்து குறைபாடுகள் இருக்கு. சில பேர் வந்து வாடகை வீட்டை விட்டுட்டு இந்த வீடு வாஸ்து சரியில்லை நான் வேற ஒரு வீட்டுக்கு போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வாடகை வீட்டுல இந்த இது வைக்கலாமா?
வாடகை வீட்டில் வச்சுக்கலாம், ஆனால் அது வெளியில பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
வாடகை வீடுனா வெளியில பண்ணி வச்சுக்கலாம். சொந்த வீடு இருக்கும்போது கோல்டில் பண்ணீங்கன்னா அது மூணு த நாலு தலைமுறை தாண்டி வாழும்.
சோ நிறைய விஷயங்கள் கண்டிப்பா நிறைய மூலிகைகள், எந்திரங்கள், மந்திரங்கள் மற்றும் விளக்கு பத்தி ரொம்ப அற்புதமா எங்களுக்காக பதில் கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.